Hello friends, welcome to Ramschannel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து விவோ கட்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஏன் விவோன்னு பேர் வச்சிருக்கேன்னாக்கா, ஏன்ட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாமே காலியாகிடும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கி எடுத்திருக்கேன். ஒரு கேரட் வந்து குறுக்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி வந்து ஒரு முப்பது பட்டாணி போல் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு oats எடுத்திருக்கேன். இது வந்து த oats முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் வந்து பச்சை பட்டாணி, இதெல்லாம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வேக வச்ச வெஜிடபிள் மூணுத்தையும் வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மேஷர் இல்லைனாக்கா கரண்டியால் கூட நசுக்கி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வெந்துருச்சுன்னா கரண்டியாலே நசுக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நான் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதை டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. oats நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நல்லா தண்ணியை எடுத்து எடுத்து இதில் நம்ம இந்த கலவையோடு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கட்லெட் போடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதை ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன்னா இதில் ஒரு நாலு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தான் இதுக்கு நான் ஏன் விவோன்னு பேர் வச்சுருக்கேன்னாக்கா வெஜ்ஜு oats, அதுக்கு பேர் நான் ஷார்ட்டாக விவோன்னு வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நல்லா கையில் தட்டி எடுத்து உருட்டி எடுத்து நல்லா திக்னஸாக இந்த அளவு எடுத்துக்கணும். இப்போ அந்த எண்ணெயில் வந்து கையில் எண்ணெய் படாமல் எல்லாம் கையில் சுற்றும். அதனால் லைட்டாக தட்டினீங்கனாக்கா அப்படியே கொஞ்சம் திக்காக தட்டிக்கணும், ரொம்ப நைஸாக தட்டக்கூடாது. அப்போ தான் சூப்பராக இருக்கும். சூப்பரான oats ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.